அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் எழுதிய திருமுகங்களை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் எட்டு அபேத நேயம் என்ற தலைப்பில் பதினாறு ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு எழுதியது. சிவமயம். அன்பு, அறிவு முதலிய நற்குணங்களில் சிறந்து சிவன் சிவநேசத்தான் மேம்பட்ட எமது கண்மணி போன்று விளங்கிய சிரஞ்சீவி ரத்தின முதலியாருக்கு சிவக்கியானமும் தீர்க்காயிலும் சகல சம்பத்து சம்பத்தும் மேல்மேல் உண்டாவதாக. அவ்விடத்திய சுபசரிதிர விவரங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். தாம் ரிஜிஸ்டர் செய்வித்து அனுப்பிய கடிதமும் அதற்குள் அடங்கிய இருபத்தி ஐந்து ரூபாய் நோட்டும் தாமசப்படாமல் வந்து சேர பெற்றுக்கொண்டேன். இது விஷயத்தில் தமக்கு விசேஷம் பிரயாசம் நேரிடச் செய்கிறேன். ஆயினும் இந்த பிரயாசம் சிவகடாட்சத்தால் நேரிட்டதாகலின் பின்பு தமக்கும் எனக்கும் தடைபடாத நிம்மதியையும் சத்துவ சந்தோஷத்தையும் உண்டு பண்ணும் என்கின்ற நிச்சயத்தினால் நானாவது தெரிவிக்க நே அதாவது நானாவதுன்னு நாணமடையாமல் வெட்கமடையாமல் எனக்கு தெரிவிக்க நேரிட்டது என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். ஆனால் இது குறித்து விசேஷ முயற்சியும் பிரயாசமும் தமக்கு நேரிடுமே, என்ன செய்வது என்ற விசாரமும் ஒரு பக்கம் உடையவனாகவே இருக்கின்றேன். இனி வேறு வகையால் பலவாக வெறிப்பது என்ன? நானே தாமாகவும் தாமே நானாகவும் பழமை தொட்டு வந்த அபேத நேயத்தை எண்ணி மற்ற இடங்களில் கனவிலும் லட்சியம் செய்து குறிக்கப்படாத குறிப்பை உங்களிடத்தே குறித்தேன். இது எம்பெருமானுக்கும் சம்மதமாக இருக்கும். ஆகலில் உமக்கும் சம்மதமாக இருக்க வேண்டும் என என்று பிரார்த்திக்கின்றேன். இவைதாம் வா இவை நீங்கள் வாங்குகின்ற இடமும் வாங்குகின்ற வகையும் அதற்கு எல்லையிட்டு கொண்ட வண்ணமும் மற்றவைகளையும் தெரிவிக்க வேண்டும். இவ்விடத்தில் மகா மகாலஸ்ரீ நாயக்கர் அவர்களும் நா யானும் மற்றவர்களும் சேமம். இங்கனம் Chidambaram Ramalingam, புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி. இது சென்னைப்பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழு கிணற்றுக்கு அடுத்த கீழண்டை வீராசாமி பிள்ளை தெருவில் சுப்பராய பிள்ளையவர்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கும் ஸ்ரீ ரத்தின முதலியார் அவர்களுக்கு கொடுப்பது சரூர் சரூர் என்று இந்த கடிதத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள்.
அடுத்தது ஒன்பதாவது திருமுகம் அமைதியின்மை என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார்கள். சிவமயம். அன்பு, அறிவு, தயவு முதலிய நற்குணங்களில் சிறந்து எனது கண்மணி போன்று எனது இதயத்திருக்கும் சிரஞ்சீவி ரத்தின முதலியாருக்கு சிவை சிவக்கியானமும் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. தாம் அனுப்பிய கடிதமும் பங்கியில் அனுப்பிய புத்தகங்களும் வந்து சேர்ந்தது சேர்ந்ததென்று தெரிவிப்பதற்கு அமைதியின்மையில் காலம் நீட்டித்தது. ஆகலில் அது குறித்து வேறு நினைக்க வேண்டாம். இவ்விடம் வருவதற்கு எவ்விதத்தாலும் தடை இல்லாதிருத்தல் வரவேண் இருந்தால் வரவேண்டும். அன்றி அலுவலால் காலத்தால் இடத்தால் வேறு வகையால் சிறிது சிறிது தடை நேரினும் தாம் இங்கு வரல் வேண்டாம். யான் அவசியம் தை மாசி அல்லது பங்குனி இவைகளுக்குள் அங்கு ஒரு காரியம் பற்றி வருவதாக நிச்சயித்து இருக்கிறேன். ஆகலில் தடையுண்டாயின் வருதல் தவிர்க்க, இன்ற இன்றாயின் வருக. இங்கனம் யானும் நாயக்கரவர்களும் மற்றவர்களும் சேமம். தமது சுப சரித்திரங்களு சுப சரித்திரங்களும் திருவேங்கட முதலியார் சுப சரித்திரங்களும் அடிக்கடி வெளிப்படுத்துக வேணும். சிரஞ்சீவி. Chidambaram Ramalingam. கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழா இருபத்தி ஆறாம் தேதி. இது சிரஞ்சீவி ரத்தின முதலியார் அவர்களுக்கு என்று இந்த கடிதத்தை நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்தது திருமுகம் பத்து, நிர்பந்த ஏற்பாடு. முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு எழுதியது. சிவமயம். நற்குணங்களெல்லாம் எல்லாவற்றிற்கும் இடனாகிய நன்மணக் கருவியோடு எனது இதயத்து இடைவிடாது இருக்கின்ற சிரஞ்சீவி ரத்தின முதலியார் அவர்கட்கு சிவா அனுக்கிரகத்தால் தீர்க்காயுளும் சிவஞானமும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. நாளது வரையில் இவ்விடத்தில் நானும் நாயக்கர் அவர்களும் சேமம். எம் நமது சுப சரித்திரங்களை கேட்க ஆசையுள்ளவனாக இருக்கிறேன். எனக்கும் நாயக்கர் அவர்களுக்கும் தபால் மார்க்கமாக தாம் நீங்கள் அனுப்பிய கடிதங்கள் வந்து சேர்ந்தது. சங்கதிகளை தெரிந்து கொண்டேன். நான் சென்னைப்பட்டணம் விட்டு இவ்விடம் வந்த நாள் தொடங்கி நாளது வரையில் பாடிய பாடல்கள் பல. அவைகளை முழுதும் எழுதி வைக்க வேண்டுமென்கிற லட்சியம் எனக்கு இல்லாமையால் அப்படி அப்படி சிதறி கிடக்கின்றன. ஆயினும் அவைகளை சேர்ப்பிக்க சுமார் இரண்டு மாதம் பிடிக்கும். ஆதலால் நான் பங்குனி மாதம் அவசியம் வருகிறேன். வரும்போது கொண்டு வருகிறேன். இது உண்மை. எவ்விதமாவது ரெண்டு மாதத்திற்குள் தமது இடத்தில் இருக்கச் செய்கிறேன். குமாரசாமி பிள்ளை, சண்முகம் பிள்ளை, ரெட்டியார் இவாள் இடங்களில் தற்காலம் இருக்கிற பாடல்கள் சுமார் இருபது உட்பட்டதாகவே இருக்கும். வெளிப்பட்ட பாடல்கள் பல பல. ஆகலால் மன்னிக்க வேண்டும். அன்புள்ள என் கண்மணி போன் போன்ற தாங்கள் இனி இதனடியில் எழுதுகின்ற வண்ணம் செய்ய பிரார்த்திக்கின்றேன்.
அதாவது இந்த பாடல்கள் வங்கியில் அனுப்பி என்னிடம் சேர்கின்ற பரி பரியந்தம் நான் ஒருவேளை போசனம்தான் செய்வேன் என்று எழுதியதை படி பார்த்த பின்பு நான் சாப்பிடுகிற சாதம் உடம்பில் பொருந்தவில்லை. பட்டினி கிடந்தவனைப் போல் இருக்கிறேன். ஆதலால் என்னை நிம்மதியுள்ளவனாக உள்ளவன் உள்ளவனாக உள்ளவனாக்க எண்ணம் கொண்டு ஒருவேளை போசனம் கொள்கின்ற நிபந்தனை நீக்கி உடனே தபாலில் எனக்கு தெரிவித்தால் நல்லது. நான் சலிப்பை தவிரேன். ஒருவேளை போசனம் உள்ளவனாகவே இருப்பேன். இது சத்தியம், என்மேல் ஆணை. தாம் மேற்குறித்த நிர்பந்த ஏற்பாட்டை தவிர்த்து உடனே எனக்கு தெரியப்படுத்த வேண்டும். ரெண்டு மாதத்திற்கு பின்பு பாடல்களை அவசியம் அவசியம் வந்து சேரும். இங்கனம் Chidambaram Ramalingam, மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி. இது சென்னைப்பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழு கிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை தெருவில் கலெக்டர் கச்சேரி சுப்பராய பிள்ளை அவர்கள் வீட்டிற்கு எதிர் வீட்டில் ரத்தின முதலியார் அவர்களுக்கு என்று நிறைவு செய்து உள்ளார்கள். இன்று இத்துடன் நாம் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.